ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. உள்ளத்தில் ஆழ்ந்து 2 வாரம் மழையின் மத்தியில் கூட ஆண்டவர் நம்மை அற்புதமாய் நடத்தினார், அதிசயமாய் நடத்தினார். இன்றைக்கு ஜீவனோடு கடந்து வந்திருக்கோம். ஹல்லேலூயா. ரெண்டு கைகளை உயர்த்தி உள்ளத்தில் ஆழ்ந்து நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். நம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் யாவரும் இயேசு வாழ்த்தி நான் வரவேற்க அருமையான இந்த இரவுல நாம் எப்படி கடந்தது தேவனை ஆராதிக்கிறதுக்கான கிருபையும் பாக்கியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கார். நான் கர்த்தரை துதிக்கின்றேன். கடந்த நாட்கள் முழுவதும் நம்மை ஆண்டவர் கண்ணின் கண்மணி போல் பாதுகாத்தார், பராமரித்தார், தேவைகளை சந்தித்தார். விசேஷமாய் இந்த மழை நாட்களில் நம்மை அநேக ஆபத்துகள், அநேக காரியங்கள் எதிராக நடந்தாலும் அது மத்தியில் கூட நம்மை ரத்த கோட்டைகளை மறைத்து கொண்டு இந்த ஜீவனோடு கூட கடந்தது தேவனை ஆராதிக்க ஆண்டு செய்த கிருபைக்காக நான் கர்த்தரை துதிக்கின்றேன். விசேஷமாக கடந்த வாரம் ஆராதனை தடைப்பட்டு என்பது மிக துக்கமான ஒரு காரியம். உண்மையிலே எனக்கு மிகவும் துக்கமாக அந்த நாள் முழுவதும் நான் துக்கத்தோடு காணப்பட்டேன். நான் கடைசி வரல அதை கேன்சல் பண்ணக்கூடாது தான் நான் கடைசி வரல வெயிட் பண்ணேன், 5 மணி வரலும். ஆனாலும் வேறு வழியின்றி அதை கேன்சல் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிற்று. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலை இனி வராதபடிக்கு நாம் ஊக்கத்தோடு ஜெபிக்கும்போது நிச்சயமாய் கர்த்தர் அற்புதமான காரியத்தை நம்முடைய சபையிலே செய்வார். எல்லா சபையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உங்க சபை மட்டும் தான் இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், இல்லை நான் நடத்துவேன் அப்படின்னு. ஆனாலும் சூழ்நிலை சாதகமாக இல்லாத நிமித்தமாக கேன்சல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு தருணம் இனி நம்முடைய நாட்டில் வராதபடிக்கு நாம் கூர்ந்து ஜெபித்துக்கும் போது கண்டிப்பாக நிச்சயமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா. ஒரே வாரம் கூடி வரும், ஒரே நாள், இந்த வாரத்தில் ஒரு நாள் கூடி வரும். நாம் ஜெபிக்கின்றோம், செயின் prayer இருக்குது, ஆன்லைன் prayer எல்லாருக்கும் ஓகே. பட் நாம் சபையாய் ஒரே ஒரு நாள் கூடி வருகின்றோம். அதனால் இனி நாம் மிஸ் பண்ணாதபடிக்கு ஆண்டவரை இன்னும் அதிகமாய் பலப்படுத்துகிறதாய் நான் தொடர்ந்து இந்த காரியங்களுக்கு ஜெபிப்போம். அதே போல விசேஷமாய் வெள்ளிக்கிழமை நடந்த இந்த செயின் prayer உண்மையிலே எனக்கு மிகுந்த சந்தோஷமாய் காணப்பட்டது. உண்மையிலே மகிழ்ச்சினா அவ்வளோ மகிழ்ச்சி. போன 15th first நடந்த செயின் prayer போல இந்த செயின் prayer ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அநேகர் 3 தடவை 4 தடவை நீங்க ஜெபம் பண்ணீங்க. அது மாத்திரமல்ல, தொடர்ந்து 1 மணி நேரம் தொடர்ந்து ஜெபம் பண்ணாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உண்மையிலே நாம் அந்த ஜெபிக்கிற ஊக்கமான ஜெபம், அந்த ஊக்கமான ஜெபம் தான் சபையை வளர்க்கும். ஹல்லேலூயா. எந்த சபை ஜெபிக்கின்றதோ அந்த சபை வளர்ச்சி பெறும். எந்த ஆத்மா ஜெபிக்கிறதோ அந்த ஆத்மா ஆஸ்வதிக்கப்படும். எந்த மனுஷன் ஜெபிக்கின்றானோ அந்த மனுஷன் ஆஸ்வதிக்கப்படும். எந்த குடும்பம் ஜெபிக்கப்படுதோ அந்த குடும்பம் ஆஸ்வதிக்கப்படும். ஹல்லேலூயா. ஜெபத்தில் தான் ஆண்டவர் ஆசீர்வாதத்தை வைத்திருக்கார். இன்னொரு சபைக்கு வந்துட்டோம், நம்ம காணிக்கை போட்டோம், நம்ம இதை பண்ணி, அதல்ல, உனக்கும் ஆண்டவருக்குள்ள உறவை வளர்ப்பதே அந்த ஜெபம் தான். ஹல்லேலூயா. நாம் ஜெபிக்கணும், முழங்கால் போட்டு ஜெபிக்கணும், நாள் முழுதும் ஜெபிக்கணும், நேரம் கிடைக்கும் போது ஜெபிக்கணும், ஆண்டவருக்கு உறவாடணும். ஹல்லேலூயா.
தகப்பனோட பேசாம இருந்தாக்கா தகப்பனுக்கு நமக்கு என்ன உறவு இருக்கு சொல்ல பார்க்கலாம். பேசணும், தகப்பனோட பேசணும். அப்பா சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க, ஹெல்த் எப்படி இருக்கு, மாத்திரை போட்டீங்களா, பிபி எப்படி இருக்குது, கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, ஹெல்த் கேட்கணும், பேசணும், வாலண்டியர் பேசணும். அப்பதான் தகப்பனுக்கு ஒரு சந்தோஷம், அப்பா பிள்ளை என்கிட்ட பேசுறான், என் பிள்ளை இதெல்லாம் கேட்டான். அப்பதான் வந்து உறவு வளரும். ஹல்லேலூயா. ஒரு தகப்பனுக்கு பிள்ளைக்கு உறவு வளர வேண்டும் என்றால் அவன் பேசணும். எப்படி பேசுது? ஜெபத்தின் மூலமாய் ஆண்டோடு கூட பேசுவதாக காணப்படும். ஹல்லேலூயா. உண்மையிலே அந்த சங்கிலி prayer மிகுந்த ஆசீர்வாதமாய் காணப்பட்டது. அநேகரை பலப்படுத்திருக்க நான் விசுவாசிக்கின்றேன். அநேகர் வாழ்க்கையில அதிசயங்களும் அற்புதம் நடக்கும் நான் விசுவாசிக்கிறேன். இனி வர நாட்களில் இன்னும் அதிகமாக ஜெபிக்கும் போது அநேகர் போனதை விட இந்த அதிகமான பேர் ஜெபித்தான் நான் விசுவாசிக்கின்றேன். போன தடவை கொஞ்சம் குறைவாக இந்த அநேகர் சங்கிலி பிரேயரில் காணப்பட்டு நான் விசுவாசிக்கின்றேன். உண்மையிலே அந்த வாட்ஸ்அப் பார்க்க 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 டன் ஸ்டார்டட் டன் ஸ்டார்டட் எனக்கு இன்னும் ரொம்ப பரலோகத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல். அடுத்த நாள் வந்து சனிக்கிழமை காலையில் நான் பார்க்குறேன், சதீஷ் தான் ஞாபகம் வந்துச்சு. சதீஷ் ஃபர்ஸ்ட் அவர் தான் போட்டார் ஸ்டார்டட் அப்படின்னு சொல்லி. அடுத்த நாள் சனிக்கிழமை பாரு ஒன்றும் இல்லைங்க வாட்ஸ்அப்பில். கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. இன்னைக்கும் பண்ணி தான் நல்லா இருந்திருக்குமே. ஹல்லேலூயா. நாட்கள் வரும். நாட்கள் வரும்போது தொடர்ந்து 2 நாள் 3 நாள் இப்படி சங்கிலி படுகின்ற நாட்கள் வரும். அப்போ நாம் எழுந்திருக்கணும். அதாவது நான் நாட்களை திரும்பி பார்க்கின்றேன். சங்கிலி கூப்பிட்டு சொல்ல வரமாட்டாங்க ஜனங்க. ஃபர்ஸ்ட் தடவை வரும், பாஸ்டர் சும்மா திருப்பி திருப்பி வேண்டாம் பாஸ்டர், டைம் இல்லை பாஸ்டர், என்ன பாஸ்டர் நீங்க அப்படி. இந்த நாட்களில் சொன்ன மாத்திரத்துல எழும்பி நிற்கிற எஸ்தர்களை பார்க்கின்றேன், தெபோராக்களை பார்க்கின்றேன், தானியேல்களை பார்க்கின்றேன், தாவீதுகளை பார்க்கின்றேன். ஹல்லேலூயா. ஆபிரகாம்களை பார்க்கின்றேன். ஹல்லேலூயா. அந்த நாட்கள்ல சொன்ன மாத்திரத்துல எல்லாம் டக்கு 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 டைம் ஃபில் ஆகுது. ஹல்லேலூயா. அதுதான் விசுவாசம். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு செய்யும்போது நிச்சயமாய் கர்த்தர் சபையை ஆசீர்வதிப்பார். பாரு, இன்னைக்கு பாரு, இந்த பக்கம் திரும்பி கொஞ்சம் திரும்பி பாருங்க, இந்த பக்கம் எப்படி தருது? ஆம்பளைங்களா தருதா? எப்படி தருது? ஃபுல் ஆயிடுச்சு. இதுதான் ஜெபம். இந்த பக்கம் திரும்பி பாருங்க, எல்லாம் ப்ளூ ஆகுது. என்னாச்சு? யாருக்கு? ஆமா, நிறைய பேர் ரெஸ்ட் எடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹல்லேலூயா. உண்மையிலே ஜெபித்தவங்க யாருக்கும் ரெண்டு நன்றியை தெரிவிக்கிறேன். அது ஒரு சின்ன ஒரு அந்த போஸ்ட் இருக்கு பாருங்க.
நீதிமான் செய்யும்
நீதிமான் செய்யும் ஊக்கமான ஜெபம்,
ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதா இருக்கும்.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் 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 பலனுள்ளதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. சகோதரர்களும் சகோதரர் செய்த ஜெபம் எப்படி இருக்குது? மிகவும் மிகவும் பலனுள்ளதாக காணப்படுகிறது. ஹல்லேலூயா. நமக்கு பலன் வரணும் அப்படின்னாக்கா பிரியாணி சாப்பிடுறதுல இல்ல நான்வெஜ் சாப்பிடுறதுனால வரதில்லை. ஜெபிக்கிற ஜெபத்தினால நம்மளுக்கு பலன் வரும். ஹல்லேலூயா. நாம் நினைக்கலாம், நான் வந்து ரொம்ப வீக்கு, எனக்கு படிப்பு வரல, எனக்கு வந்து ஒண்ணு இல்லை. ஜெபிக்கிற ஜெபம் உனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். ஜெபிக்கிற ஜெபம் உனக்கு பலனை கொண்டு வரும். ஜெபிக்கிற ஜெபம் உன்னை உயர்த்தும். ஹல்லேலூயா. தானியேல் என்ன பண்ணா? பலகணிகளை திறந்து என்ன பண்ணா? நாள்தோறும் ஜெபித்தான். ஆண்டவர் அவனை உயர்த்தினார். ஹல்லேலூயா. சிங்கத்தின் வாய்களை கட்டினார். ஹல்லேலூயா. பாருங்க, அது மாத்திரம் இல்ல பாருங்க, அதாவது இப்படியா நான் நேற்று ஆக்சுவலா வந்து இந்த நான் இந்த இதெல்லாம் முடிச்சு நான் வந்து அமர்ந்துக்கு சொல்ல ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு காரியம் வந்தது. நான் உடனே அதை படித்தேன். ரொம்ப ஆப்டா இருந்தது ஆக்சுவலா. அது church is not an audience. நான் போட்டிருந்தேன், ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தது. Church is not an audience to be entertained, it's an army to be trained and empowered. அதான் the church is not an audience. இங்க நம்ம வந்து கூத்தாடி ஜனங்களை வந்து பொழுதுபோக்கிறதுக்கு வர வைக்கலைங்க. சபைன்றது பொழுதுபோக்குற இடம் அல்ல, என்டர்டெயின் பண்ற இடம் இல்ல. அது என்ன இடம்? அது ஒரு யுத்தத்துக்கு சேனையை ஆயத்தப்படுத்துறது மாத்திரமல்ல, அதுக்கு அதிகாரத்தை கொடுக்கின்ற ஒரு இடம் இது. ஹல்லேலூயா. இது விசேஷமான இடம். ஹல்லேலூயா. சபை ஒரு விசேஷமான இடம். உங்களை அதை ஆயத்தப்படுத்துவது மாத்திரமல்ல, அதிகாரத்தை கொடுத்து உங்களை அனுப்புகின்ற இடம் தான் இந்த சபை. இன்றைக்கு சபைகளை பார்க்கின்றோம், கூத்து கும்மால புகை லைட்டு அப்படின்னு போட்டு ஜாலியா சபைகள் காணப்படுகிறது. ஹல்லேலூயா. அது அல்ல சபை என்பது. இங்கே போதிக்கிற அந்த போதனை உங்களை ஆயத்தப்படுத்தணும். ஹல்லேலூயா. போதிக்கின்ற போதனை உங்களை ஆயத்தப்படுத்த மாத்திரமல்ல, கர்த்தர் ஆவியானவர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து உங்களை வெளியே அனுப்பணும். காரணம் என்ன? நீங்க ஒரு மிஷனரிகளாய் கடந்து சென்று இயேசுவுக்காய் போர் செய்கிற போர் வீரர்களாய் காணப்படும். நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க? அன்றைக்கு வெள்ளிக்கிழமை யுத்த காலத்திலே அமர்ந்து கொண்டு என்ன பண்ணி அமர்ந்து கொண்டிருந்தீங்களா? யுத்தம் செய்து கொண்டிருந்தீங்களா?
கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள்.
ஆமா. ஹல்லேலூயா. 11.
பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படி தேவனுடைய சர்வாயுதத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள்.
அப்புறம் ஏனெனில் பாருங்க, இதுதான் விசேஷமான காரியம்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல.
நமக்கு நம்முடைய சகோதரோட சண்டை இல்ல, மனைவியோட சண்டை இல்ல, பெற்றோட சண்டை இல்ல, கூட பிறந்த சகோதர சகோதரியோட சண்டை இல்ல, நண்பர்களோட சண்டை இல்ல, எதிர் வீட்டுக்காரர்கிட்ட சண்டை இல்ல, நம்ம வேலை செய்யற இடத்துல சண்டை இல்ல, அவர்களோட கூட நமக்கு சண்டை இல்ல. பாருங்க, வேதம் சொல்லுது, மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. இது மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு என்ன இருக்குது?
துரைத்த அதிகார அந்தகார லோக வான சேனைகள் போராட்டம் உண்டு.
போராட்டம் உண்டு. ஹல்லேலூயா. இதுக்கு தாங்க நம்ம ஆயத்தப்படணும். அதுக்கு தான் இந்த சபை. இந்த சபை எதுக்கு இருக்குது அப்படின்னாக்கா, மாமிசத்தோடு ரத்தத்தோடு போராடுவதற்கு அல்ல. ஹல்லேலூயா. நம்மை ஆண்டவர் இந்த சபையில வைத்து ஆயத்தப்படுத்த நோக்கம் வந்து நம்ம யுத்தம் செய்வதற்காக. யாரோட யுத்தம் செய்யணும்? துரைத்தனங்களோடு கூட யுத்தம் செய்யணும், அதிகாரங்களோடு கூட யுத்தம் செய்யணும், இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு யுத்தம் செய்யணும், வான மண்டலங்களில் காணப்பட பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு யுத்தம் உண்டு. அதற்காகத்தான் ஆண்டவரை ஆயத்தப்படுத்துகின்றார். ஹல்லேலூயா. நாம வந்து நம்ம மனைவியோட சண்டை போடுறதுக்கோ, புருஷனோட சண்டை போடுறதுக்கோ, இல்ல பிள்ளைகளோட சண்டை போடுறதுக்கோ, இல்ல பெற்றோட சண்டை போடுறதுக்கோ, இல்ல கூட பிறந்த சகோதரர் அவரோட சண்டை போடுவதற்கு அல்ல. அதுதான் ஆண்டவர் முதல்ல ஆவி கிளீனா முதல்ல சொல்கிறாரு, மாமிசத்தோடும் ரத்தத்தோடும் நமக்கு போராட்டம் இல்லை. ஹல்லேலூயா. 13 13.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
பாருங்க, ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம், தீங்கு நாள், தீங்கு நாள் வருது, அது வேகமாய் வந்து கொண்டிருக்கிறது. அந்த தீங்கு நாள் ஒருவனும் தப்பிக்க முடியாது, ஒருவனும் தப்பிக்க முடியாது. அந்த தீங்கு நாளில் அவளை எதிர்த்து நிற்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். அதுக்கான திராணி நமக்கு வேணும். அது அந்த திராணி வேணும் அப்படின்னாக்கா தேவனுடைய சர்வாயுத அந்த வர்க்கத்தை என்ன பண்ணும்? எடுத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அதுல ஒண்ணு ஜெபம். ஹல்லேலூயா. ஜெபிக்கிறோம் நாம் காணப்படும். விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று வேத வாக்கியம் சொல்லுது. ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா என்று அங்கே ஆண்டவர் தன் சொந்த சீடரை பார்த்து கேட்கிறார். இந்த ஆண்டவர் பார்த்து கேட்கிற கேள்வி அதுதான். 24 மணி தூங்கின்னு இருக்கியே, 10 மணி நேரம் தூங்கின்னு இருக்கியே, 12 மணி நேரம் தூங்கி, ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்க கூடாதா? அதற்காகத்தான் ஏற்படுத்தப்பட்டுதான் இந்த சங்கிலி prayer. ஹல்லேலூயா. ஜெபம் ஒரு அரை மணி நேரமாவது ஜனங்கள் ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு நாள் முழுக்க சபை ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட தான் 24 மணி நேரம் சங்கிலி prayer தொடங்கப்பட்டது. ஹல்லேலூயா. அநேகர் ஜெபித்தார்கள். காரணம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் உங்களுடைய நல்ல அந்த நேரத்தை இதற்காக ஒப்பு கொடுத்தீர்கள், அதுக்காக நன்றி. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆயத்தப்பட்டுக் கொண்டீர்கள். எதிராளி எவனை விழுங்கலாம் என்று கர்ஜிக்க சிங்கத்தை போல வந்து கொண்டு போய் நாம் அறிந்திருக்கின்றோம். ஹல்லேலூயா. பொல்லாத சத்துரு நம்மை சுற்றி கொண்டிருக்கான். நம்மை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் சொல்லி சுற்றி கொண்டிருக்கான். சபைகளை அழிக்க வேண்டும், சபைகளை பிரிக்க வேண்டும், ஜனங்களை குடும்பங்களை அழிக்க வேண்டும், பிரிக்க வேண்டும் சொல்லி அவன் சுற்றி திரிந்து கொண்டு போய் நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நமக்கு தேவையான காரியம் ஜெபம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம் நாம் காணப்படணும். ஒரு மணி நேரம் விழித்திருந்து ஜெபிக்கலாம் காணப்படும். சங்கிலி பிறகு இணைத்துக் கொண்டு நம்ம ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது மாத்திரம் போதாது, நம் தனிப்பட்ட முறையில கூட ஆண்டவரோடு கூட ஜெபிக்கலாய் காணப்படும். வேதத்தை வாசித்து தியானித்து ஜெபிக்கலாய் காணப்படும். ஹல்லேலூயா. சபைக்காய் ஜெபிக்கணும், சபை ஊழியர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும், சபை போதகருக்காய் குடும்பங்களுக்காய் ஜெபிக்கணும், சபை விசுவாசிகளுக்காய் ஜெபிக்க வேண்டும், பாடுகளுக்குள் கடந்து செல்கிற ஜனங்களுக்காய் ஜெபிக்க வேண்டும், நோய்களால் பாடுபடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்க வேண்டும், சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்க வேண்டும். பொல்லாத சத்துரு நாட்களை சிறு பிள்ளை வஞ்சிக்கிறவனாய் காணப்படுகின்றான். ஹல்லேலூயா. வாசிக்கின்றோம், பார்க்கின்றோம். சிறு பிள்ளைகளை ஹல்லேலூயா அவன் கெடுத்து கொண்டு போய் பார்க்கின்றோம். வாலிப பிள்ளைகளை வழிமாறி அழைத்து கொண்டு போவதை பார்க்கின்றோம். மொபைல் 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 சொல்லி மொபைல் பின்னாய் பிள்ளைகள் காண்பதை பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. கர்நாடகத்தில் அருமையான இந்த செல் prayer போயிருந்த போது ஒரு ஜெப குறிப்பு அருமையான சகோதரி சொல்லி ஜெபிச்சாங்க. ஹல்லேலூயா. இந்த நாட்டில் அநேகர் நம்முடைய தலை கர்த்தருக்கு நேராய் அது தாழ்த்தப்படணும். ஆனா இந்த நாட்டுல இந்த உலகத்துல அத்தனை பேரோட தலையும் எதுக்கு முன்பாக தாழ்த்தப்படுகிறது? மொபைலுக்கு முன்பாக. யாராவது நோ சொல்ல முடியுமா? இல்ல யாராவது மறுக்க முடியுமா? தேவனுக்கு முன்பாய் தலை சாய்க்கப்படுமே தவிர, தாழ்த்தப்படுமே தவிர, ஆனா இன்றைக்கு உலகத்துல அத்தனை பிறந்த குழந்தையிலிருந்து சாகிற மனுஷன் வரலும் அத்தனை பேரும் மொபைல் முன்பாய் தங்களை தலையை தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அருமையான சகோதரி இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும்படி கேட்டார்கள். உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியா இருந்தது. ஹல்லேலூயா. பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்களுக்கு ஜெபிக்கலாம் காரணம். என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க, என் மனைவி ஆசீர்வதிங்க, என் பிள்ளை எனக்கு நல்ல வேலை உயர்வு சம்பளம், இதெல்லாம் ஆசீர்வாதம். இதெல்லாம் இதற்காக நாம் அழைக்கப்படவே இல்லை. சபை இதற்காக அழைக்கப்படவே இல்லை. ஹல்லேலூயா. சபை அழைக்கப்படும் நோக்கம் என்ன? ஹல்லேலூயா. பாடுகளுக்குள்ளாய் சபை கடந்து செல்லணும், வனாந்தரத்துக்குள்ளாய் சபை கடந்து செல்லணும், கஷ்டத்துக்குள்ளாய் கடந்து செல்லணும். அதுக்குள்ளாய் கடந்துதான் நாம் வனாந்தரத்தை கடந்து, யோர்தானை கடந்து, எரிகோவை கடந்து கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். ஹல்லேலூயா. நீ கானானுக்குள்ள பிரவேசிக்கணும்னா இதெல்லாம் வந்து கடந்து வந்தா தான் கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியும். ரெண்டு பேர் தான் கடந்து வந்தாங்க, ரெண்டு பேர் தான் பிரவேசித்தாங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவர்களா நாம் மாறணும். அதுக்கு ஜெபம் மிக மிக அவசியமாய் காணப்படுது. ஹல்லேலூயா. ஜெபித்த உங்கள் யாவருக்கும் நன்றி. நடத்த அருமையான சகோதரி கிறிஸ்டல் தயாவுக்கும், அதே போல அருமையான சகோதரி ஷைனிக்கா நான் நன்றி செலுத்துகிறேன். அதில் கலந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிந்து கொள்கிறேன். தொடர்ந்து இன்னும் அதிகமாக நீங்க ஜெபிக்கும் போது அநேக அநேக இடங்களில் வந்து 3-4 பேர் இணைந்து ஜெபிச்சிருக்கீங்க. உண்மையில உண்மையாக மகிழ்ச்சியாக காணப்படுது இல்லையா? உண்மையில ரொம்ப சந்தோஷம்.